ஹாய், நான் டாக்டர் ராஜலக்ஷ்மி, உங்கள் மகப்பேறு மற்றும் குழந்தையின்மை சிகிச்சை சிறப்பு மருத்துவர். Wish you a very happy breast feeding week. ஒவ்வொரு வருஷமும் ஆகஸ்ட் மாதம் முதல் வாரம் வந்து தாய்ப்பால் வாரமாக செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். இது தாய்ப்பாலோட முக்கியத்துவத்தை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த தாய்ப்பால் வாரமே கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஸோ தாய்ப்பால் கொடுக்கறதுனால வந்து அம்மாக்கும் குழந்தைங்களுக்கும் ஏராளமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு தாய்ப்பால் கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். மொதல் 3 நாள் வரக்கூடிய கொலஸ்ட்ரம் அப்படின்ற செக்ரீஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய antibodies and immune factors and சத்துக்கள் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால வந்து குழந்தைங்களுக்கு நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்குது. தாய்ப்பால் குடிக்கிறதுனால குழந்தைங்களுக்கு இன்ஃபெக்ஷன், ஆஸ்துமா, அலர்ஜி இல்லை வயிற்றுப்போக்கு மற்ற அது சம்மந்தமான பிரச்சனைகள் எதுவும் வராமல் தடுக்கப்படுது. அதே மாதிரி தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து மூளை வளர்ச்சி அதிகமாக இருக்குது. இல்லை அவங்களோட இன்டெலிஜென்ஸ் லெவல் இல்லை cognitive power or IQ ratio வந்து அதிகமாக இருக்குன்னு ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து குழந்தைங்களே வரக்கூடிய உடல் பருமன் இல்லை ப்ரிகாஷியஸ் புபர்ட்டி, முன்னாடியே ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய ப்ராப்ளம்ஸ்லாம் கம்மியாகுது அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. தாய்ப்பால் கொடுக்கறதுனால அம்மாக்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். தாய்ப்பால் கொடுக்கறது மூலியமா வந்து ப்ரெக்னென்சியில் கெயினான வெயிட் கெயின் வந்து கம்மியாகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. கர்ப்பப்பை சுருங்க வச்சு அதிகப்படியான உதிரப்போக்கு ஏற்படாமல் தடுக்கிறது. அதே மாதிரி இது அம்மாக்கும் குழந்தைக்குமான ஒரு பாண்டிங்கை வந்து எமோஷனல் அட்டாச்மெண்ட்டை வந்து அதிகப்படுத்துது. அதே மாதிரி தாய்ப்பால் கொடுத்த மதர்ஸ்க்கு வந்து ஃபியூச்சரில் வந்து பிரஸ்ட் கேன்சர், எண்டோமெட்ரியல் கேன்சர் இல்லை ஓவரியன் கேன்சர் வரக்கூடிய இன்சிடென்ட்ஸ் வந்து கம்மியாக இருக்குது. தாய்ப்பால் கொடுக்கறதுனால இவ்வளோ நன்மைகள் இருக்கிறதுனால தான் தாய்ப்பால் எல்லாரும் கண்டிப்பாக கொடுக்கணும்னு ஸ்ட்ரெஸ் பண்ணுறதுக்காக இந்த தாய்ப்பால் வாரம் கொண்டாடப்படுறோம். ஸோ அதனால் அனைத்து தாய்மார்களும் கண்டிப்பாக எக்ஸ்க்ளூசிவாக 6 மாதம் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பிரஸ்ட் ஃபீடிங் பண்ணுங்கள். அதுக்கு மேலேயும் உங்களால் எவ்வளோ நாள் முடியுமோ கண்டிப்பாக பிரஸ்ட் ஃபீடிங் பண்ணுங்கள். Happy breast feeding week once again. தாய்ப்பால் கொடுக்கறத சுற்றி வந்து நிறைய மூட நம்பிக்கைகளும் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் 3 டேஸ் வரது கொலஸ்ட்ரம் சொல்லி ரொம்ப திக்கான செக்ரேஷன் சொல்லுவோம். அது வந்து குழந்தைங்களுக்கு பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்முலா ஃபீட்ஸையோ இல்லை மாட்டுப்பாலோ இல்லை வேற சேனை இல்லை சக்கரை தண்ணி இல்லை தேன் அந்த மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அது முற்றிலும் தவறான கான்செப்ட். அதில் கொலஸ்ட்ரம் கம்மியாக இருந்தாலுமே அது வந்து ரொம்ப ரிச் இன் நியூட்ரிஷன். அதனால அதுவுமே அந்த பிறந்த குழந்தைக்கு போதுமான அளவில் இருக்கும். ஸோ அதனால நம்ம அடிஷ்னலாக சப்ளிமெண்ட் எதுவும் பண்ண தேவை கிடையாது. அதே மாதிரி தாய்ப்பால் கொடுக்குற அம்மாக்கள் வந்து அதிகமாக தண்ணி குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணி குடித்தா பால் வந்து நீர்த்து போயிடும், அதில் அவ்வளோவா சத்து இருக்காது அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறாங்க. அதுவுமே முற்றிலும் தவறான கான்செப்ட். ஆக்சுவலி மில்கில் பார்த்தீங்கன்னா தாய்ப்பாலில் கிட்டத்தட்ட 80% வந்து நீர் சத்து தான் இருக்கும். ஸோ அதனால் எவ்வளோ தூரத்துக்கு தண்ணி குடிக்கிறாங்களோ அவ்வளோ தூரத்துக்கு பாலோட அளவு அதிகமாகும், லாக்டேஷன் செக்ரீஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ தண்ணி குடிக்கிறதுனால எக்காரணத்தை கொண்டும் வந்து நீர்த்தெல்லாம் போகாது. தாய்ப்பாலில் இருக்க வேண்டிய சத்துக்கள் எல்லாமே அப்படியே பேபிஸ்க்கு கிடைக்கும். அடுத்தது மித் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒவ்வொரு டைமும் வந்து பிரஸ்ட்டை வந்து க்ளீன் பண்ணிட்டு நிப்பில் க்ளீன் பண்ணிட்டு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வைப்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க நிறைய அது முற்றிலும் தவறு. அதில் இருக்கிற கெமிக்கல்ஸ் வந்து பேபிஸ்க்கு ஒத்துக்காது. அதே மாதிரி ஆல்ரெடி நிப்பிள் ஏரியோலர் காம்ப்ளெக்ஸ் சுற்றி மான்கோமரி கிளான்ஸ் அப்படின்ற சுரப்பி வந்து இருக்குது. அதுலேருந்து வர செக்ரீஷன்ஸ் ஆட்டோமேட்டிக்காகவே நிப்பிளை க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி அதோட ஸ்மெல் வந்து கிட்டத்தட்ட பேபியை வந்து அட்ராக்ட் பண்ணும். ஆம்னோட்டிக் ஃப்ளூயிட் ஸ்மெல் மாதிரி இருந்து அது வந்து ப்ராப்பர் லேச்சிங்க்கும் ஹெல்ப் பண்ணும். நம்ம அதை வைப்ஸ் யூஸ் பண்ணுறது மூலயமா அந்த ஸ்மெல்லே வந்து போக வச்சிடுறோம். அதனால வந்து பேபி சரியாக கூட வாய் வைக்காம சில நேரம் பேபி ஃபீட் எடுக்காமல் இருப்பாங்க. ஸோ அதனால ஒவ்வொரு ஃபீடிங்க்கு முன்னாடியோ இல்லை அப்புறமும் வந்து வைப்ஸ் யூஸ் பண்ணணுன்றது வந்து தவறான கான்செப்ட். அதே மாதிரி எக்ஸசிவாக வைப்ஸ் யூஸ் பண்ணோம்னா நிப்பிள் கிராக் ஆகி நிப்பிள் டிஸ்சார்ஜ் இல்லை நிப்பிள் இன்ஃபெக்ஷன் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தாய்ப்பால் அதிகமாக சுரக்கணும் அப்படின்னா வந்து மாட்டுப்பால் நிறைய குடிக்கணும்னு சொல்லிட்டு காலையில் 1 லிட்டர் ஈவினிங் 1 லிட்டர் கிட்ட மாட்டுப்பாலை வந்து தாய்ப்பால் கொடுக்குற அம்மாக்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதுவுமே தவறான கான்செப்ட். தாய்ப்பாலை அதிகப்படுத்துறதுக்கு நிறைய ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் எல்லாமே இருக்குது. பால் குடிக்கிறதுனால மட்டும் வந்து தாய்ப்பால் வந்து கூடாது. இன் அதர் வேர்ட்ஸ் அதனால வந்து அம்மாக்களுக்கு வந்து நிறைய இன்டைஜஷன் இல்லை வயிறு உப்புசம் இல்லை ஃப்ளாட்டுலன்ஸ் அந்த மாதிரி ஆகுது. அது மாதிரி பேபிஸ்க்குமே டயரியல் டிசார்டர்ஸ் வரதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ வந்து மாட்டுப்பால் அதிகமாக எடுத்துக்கிட்டால் தான் வந்து தாய்ப்பால் வந்து அதிகமாகும் அப்படின்றதுமே வந்து தவறான கான்செப்ட்.